வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மோடி அவர்களுடைய வெளிநாட்டு பயணம் ரஷ்யா, ஆஸ்திரியா. இந்த பயணம் இன்றைக்கி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா ரஷ்யாவுக்கு ஏன் போனாருன்னு தெரியல, உச்சி மாநாடுனாங்க, அதில் என்ன பலன் விளைந்ததுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் ஆஸ்திரியா, ஆஸ்திரியாவுக்கு ரொம்ப நாள் கழித்து போன பிரதமர் அவர்கள் முதல் பிரதமர் அப்படின்னு மோடி அவர்கள் பெருமையாக சொல்லிட்டு இன்றைக்கி அந்த வீடியோலாம் வைரலாக்கக்கூடிய நேரத்தில், ஏன்னா எல்லா வீடியோ வைரல் ஆகும்ல, மோடி எங்கே போனாலும் அது வந்து ஒரு பெரிய செய்தி. இத்தனை நாடுகளுக்கு போயிருக்காரு, தான் இந்தியாவுக்காக இவ்வளோ பாடுபடுறாரு அப்படிங்கும்போது என்ன சிக்கல்னா, மோடி அவர்களை வைத்துக்கொண்டு ஆஸ்திரிய பிரதமர் கால் நெகமர் அவர் என்ன சொல்றாருன்னா, எங்கள் நாடு நடுநிலையாக உருவாக நேரு அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொன்னதை வந்து இன்னைக்கு மோடி அவர்களுக்கு எப்படி பெரிய இடி தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்தியாவே இல்லை, நான் தான் வந்து இந்தியாவை தலை சிறந்த நாடாக்குனேன்னு ஐயா சொன்னார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இன்றைக்கி ஆஸ்திரிய ஆஸ்திரிய பிரதமர் அவரை வச்சுக்கிட்டே கால் நெகமர் சொல்கிற வார்த்தை, எங்கள் நாடு இன்னைக்கு நல்லா இருக்குதுன்னா, நடுநிலையாக நேர்மையாக இருக்குதுன்னா, அதாவது எங்கள் தா நாடு வந்து ஒரு நல்ல நாடாக உருவாக எங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைக்க மிக மிக முக்கிய பணியா பங்காற்றியவர் நேரு அப்படிங்கிறார். அதையும் தாண்டி ஹான்ஸ் நேச்சுலர் அவர் வந்து ஒரு ஆய்வ ஆய்வாளர், அந்த நாட்டுடைய ஆய்வாளர். அவருடைய புத்தகங்கள், ஏன்னா இந்த விஷயம் அவர் பேசின உடனே இப்போ என்னென்னா, மோடி பேசியது பதினாலுக்கு முன்னாடி இந்தியா ஒன்றும் இல்லை, நேரு அவர்கள் சரியில்லை, இந்திரா காந்தியுடைய கொள்கை முடிவு தப்புன்னு அவர் சொல்லும்போது பழைய விஷயங்கள்லாம் வெளியில் வருது. அதில் குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய ஆய்வாளர் ஹான்ஸ் நெயில்வர் அவர் சொன்ன வார்த்தை, நேரு அவர்கள் தான் மிக மிக முக்கிய பங்காற்றினார் இந்த உரிமைகளை மீட்டெடுக்க அப்படின்னு அவருடைய ஆய்வாளர் எழுதியது இப்போ பெரிய அளவுக்கு ஆச்சு. நேருவுடைய பெருமையை இன்னும் பறைசாற்றுகிறது. குறிப்பாக புருனோ ஹென்ரிங் அவர் தான் அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து எண்பத்தி மூணு வரை அவர் தான் அங்கே அதிபராக இருக்கார். புருனோ கிரெசின் அவர் சொன்ன வார்த்தை, நேரு அவர்களை நாங்கள் நன்றியோடு நினைப்போம்னு. எப்படி வந்து இங்கே வந்து நம்ம வந்து இவரை வந்து அந்த க அணையை கட்டினார்ல அவரை சொல்கிறோம்ல, பென்னி குயிக் அவரை சொல்கிறோம்ல, அந்த மாதிரி நேரு அவர்களை நினைவு கூர்றார். அதாவது நம்ம நாட்டில் நீங்கள் எந்த நேரு அவர்கள் வந்து சரியில்லைன்னு சொன்னீங்களோ அதே நேரு அவர்களை கொண்டாடுகிறது இந்த நூற்றாண்டின் தலை சிறந்த குறிப்பிடத்தக்க மனிதர்களில் ஒருவர் நேருங்கிறார். இப்போ நம்ம என்ன ஒரே விஷயம் கேட்குறோன்னா, தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பம். தமிழ்நாட்டில் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப படித்தவர். ஏன்னா அவர் எப்பயுமே சொல்கிறாரு படித்தவர். அவர் இதுக்கு பதில் சொல்லட்டும், உண்மையிலேயே நேரு அவர்கள் சிறந்தவரா இல்லையா, மன்மோகன் சிங் சிறந்தவரா இல்லையா அப்படிங்கிறத அவங்க சொல்லட்டும். ஏன்னா நேரு அவர்களை விட நான் பெரியவர்னு ஏன் சொல்கிறாருன்னா, நேரு அவர்கள் மூன்றாவது தடவை ஜெயிச்சார், நானும் ஜெயிச்சிட்டேன். இன்னொன்றுங்க, இறந்து போ ஒருத்தர் மறைந்து விட்டார், அவரை பற்றியே ஒரு ஒரு அவர் மேலே அவரோட கம்பேர் பண்ணுறது எந்த விதத்தில் சரிங்கிற மாதிரி புரியல. ஆக்கப்பூர்வமான நிறைய விஷயங்கள் இருக்குது. மணிப்பூரில் பிரச்சனை, அசாமில் மழை பெய்யுது, எவ்வளவோ இஷ்யூ, ஹைதராபாத் நிறைய பிரச்சனை, இந்தியாவில் இல்லாத பிரச்சனை, இடஒதுக்கீடு அது இதுன்னு ஏக அதெல்லாம் தீர்த்து வைங்கிறத தாண்டி காமராஜர் ஐயா அவர்கள் தனக்கு கிடைத்த பேர் கூட ஐயா வேணாம்பா நமக்கு எதுக்குப்பா பேர், மக்களுக்கு போட்டும் அப்படின்னு சொன்ன தலைவர்கள் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை பார்த்து விமர்சிக்க சவார்கர் வழி வந்த இவர்களுக்கு என்ன தகுதின்னு இப்போ காங்கிரஸ் கேட்கறதுல தவறு இருக்கிறதா இல்லையா? நம்ம என்ன கேட்குறோம், காங்கிரஸ் வந்து அதனுடைய தலைவர்களை போற்றுகிறது. இப்போ இருக்க தலைவர்கள் நம்ம சொல்லிங்க, மறுபடியும் சொல்கிறோம். இப்போ நிறையா நிறைய இடத்துல காங்கிரஸ்காரங்க சரியில்லை, அதையும் ஒத்துக்கணும். எல்லா கட்சியிலும் இருக்க மாதிரி அங்கேயும் சில பேர் இருக்காங்க. ஆனால் மறைந்த தலைவர்கள், காங்கிரஸ் தலைவர்கள் இந்திரா காந்தி அவர்களாகட்டும், நேரு அவர்களாகட்டும், நம்ம ராஜீவ் காந்தி அவர்களாகட்டும், எல்லாரும் அவங்கவுங்க பங்காற்றினாங்க. இப்போ இருக்க ராகுல் காந்தி சரியாக தானே பணியாற்றிட்டு இருக்காரு, உங்களை விட நல்லா தான் பணியாற்றிருக்காரு ராகுல் காந்தி. மக்களை தான் சொல்கிறாங்க. சோனியா காந்தியை நீங்கள் வெளிநாட்டுக்காரங்க வெளிநாட்டுக்காரங்க, அடுத்து அவங்க பதவிக்கு வந்தாங்களா இல்லையா? நீங்கள் சொல்கிறது அப்பயே அடிபட்டுச்சா இல்லையா? சோனியா காந்தியை பற்றி நீங்கள் பழசில் என்ன சொன்னீங்க? வெளிநாட்டுக்காரங்க வெளிநாட்டுக்காரங்க சொன்னீங்களா? அதுக்கப்புறம் தானே அவர் வந்தார், பத்தாண்டுகள் ஆட்சி பண்ணாங்கல்ல. இப்போ திடீர்னு என்ன, நீ உங்களுக்கு ஒரு நேரம் வந்து உட்காந்துட்டீங்க, வந்துட்டு இப்போ திடீர்னு வந்து இன்னொன்று பிஜேபி ஆரம்பிச்சதே நீங்கள் இல்லை. கேட்டால் வந்து தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும் பிஜேபி கொள்கைங்கிறீங்க. ஏற்கனவே ஆர்எஸ்எஸோட கொள்கை தான் உங்களோட கொள்கை. என்ன புது கொள்கையை நீங்கள் கொண்டு வந்தீங்க? ஒன்றும் புரியலையே. வெளியுறவு கொள்கையில் இப்போ உங்கள் கொள்கை என்ன? சொல்லிக்கிட்டே போகலாம் உங்களுடைய கொள்கையை பற்றி. அதாவது என்னென்னா, அக்னிவீர் திட்டம், பதினெட்டு வயசில் ஒருத்தர் சேரணுமா, பதினெட்டு வயசு எலிஜிபிள்னா அவர் டிகிரியே படிக்கக்கூடாது, பட்டப்படிப்பே படிக்கக்கூடாதுன்னு தான் ஆர்எஸ்எஸோட எண்ணம். அதை நீங்கள் அப்படியே வழிமொழிகிறீங்க. இது ஒரு பெரிய இதுக்கெல்லாம் பெரிய மூளை வேணுமா? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், சும்மா வந்து அடுத்த கட்சியை குறை சொல்கிறதுல உங்களை பாருங்கள். இன்னொன்று, வெளிநாட்டில் போய் நம்ம நம்ம நாட்டின் மிகப்பெரிய ஒரு ஐக்கானாக இருந்தவங்களை நீங்களே குறை சொல்கிறது நியாயமா? காந்தியாரை வந்து சினிமா பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டாருங்கிறீங்க. அப்போ உங்கள்கிட்ட பதவி கிடைக்கிறதுனால என்ன வேணால் பேசலாம்னு பேசுறது சரியாக வருமா? ஏன்னா நீங்கள் பேசுறது எல்லாராலும் கவனிக்கப்படுகிறது. இப்போ ஆஸ்திரிய பிரதமர் சொல்லியிருக்காரு, அவர் சொன்னதுக்கு நீங்கள் மேடையிலே நீங்கள் என்ன என்ன சொல்லியிருக்கணும்? அதெல்லாம் இல்லை, நேரு அவர்கள்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே. நீங்கள் தானே வீரமான ஆளாச்சே, எதுக்கும் துணிஞ்சவங்களாச்சே. உண்மையை உறக்க சொல்லுவோம். இப்போ நிறைய மீம்ஸ்லாம் வருதே, உண்மையை உறக்க சொல்பவர் மோடி மட்டுமே, கடவுளின் ஸ்டேட் அதான் ஆளுங்கிறீங்க. இப்போ ஆஸ்திரிய பிரதமர் கால் ஹெனால்ட் அவர் சொன்ன வார்த்தைக்கு என்ன பதில்? அவர் தப்பாக சொல்லிட்டாரா? ஏதோ ஒன்று சொல்லணும்ல. இப்போ என்னென்னா, தேவையில்லாமல் ஆஸ்திரியா போய் தேவையில்லாமல் வாங்கி கட்டிட்டாருங்கிற பேர் வருதா இல்லையா? நீங்கள் உங்களோட நாட்டினுடைய தலைவர்களை சிறுமைப்படுத்துவதாக நினைத்து கொண்டு சில வேலைகளை பண்ணிட்டு அந்த தலைவர்களை அவர்கள் பெருமைப்படுத்தும் போது நீங்கள் சிறுமை அடைகிறீர்கள். வேற என்ன சொல்றது? இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி, அவர் ராய்பரேலி கூட்டத்தை பார்த்தீங்கன்னா, ராய்பரேலியை அவர் போன அனுமான் கோயில், அங்கே அவர் பேசின விஷயம், அங்கே இருக்கக்கூடிய அந்த சிங், கேப்டன் சிங், அவங்க பையன் இறந்துட்டார். அவங்க பையனுக்கு தான் பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்தீங்க. இப்போ அவங்க மனைவி இப்போ போட்ட வீடியோ, கம்முன்னு நாங்கள் வந்து அக்னிவீர் திட்டத்தை தயவு செய்து எடுங்க, ராகுல் காந்திக்காக எங்கள் குடும்பமே கடை க கடமைப்பட்டிருக்குன்னு சொன்னவர் யார்? இராணுவ அக்னிவீர் திட்ட இராணுவ வீரருடைய மனைவி. இது எப்படி அங்கே மக்கள்கிட்ட எடுபடும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். நீங்கள் தேர்தல் அரசியலாக தான் எல்லாம் பார்ப்பீங்க, இது மக்கள்கிட்ட எப்படி எடுபடும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் உலக நாடு எல்லாம் போகிறீங்க, பேசுங்க, வேணாம்னு சொல்லலை. உங்கள் நீங்கள் கவர்மெண்ட் செலவில் தான் போகிறீங்க, உங்கள் செலவுலையா போகிறீங்க, கவர்மெண்ட் செலவில் போகிறீங்க, ரைட். ஏன்னா போகிறீங்க, அங்கே போயிட்டு என்ன இதுவரை நம்ம நாட்டுக்கு அந்த எழுபத்தி ஒரு நாட்டில் நீங்கள் வந்து இங்கே என்ன கொண்டு வந்தீங்கிறதுக்கு கேள்வி இல்லை. ஆனால் இதற்கு முன்பு உங்கள் பிஜேபியில் கூட வாஜ்பாயிலாம் இருந்தார். இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகும்போது வேற கட்சியுடைய, அதாவது இந்த பழைய பிரதமரையோ முதலமைச்சரையோ யாராவது இந்த மாதிரி தரம் தாழ்ந்து விமர்சிச்சிருக்காங்களா? நீங்கள் அமீத் அன்சாரி வந்து சரியில்லைங்கிறீங்க. ஏங்க இறந்து எல்லாம் இறந்து போனவங்களை பற்றி விமர்சிக்கிறீங்களே, ஏன் அவங்க எதுவும் எந்திரிச்சு கேட்க மாட்டாங்கிற தைரியத்தில் பேசுகிறீங்களா? இது வந்து சரியாக வருமா? அப்படின்னா எவ்வளோ பேசலாம் காங்கிரஸ்லாம் உங்களை பற்றி எவ்வளோ பேசலாம். சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்காத இயக்கம் ஆர்எஸ்எஸ், காந்தியாரை கொன்ற இயக்கம் ஆர்எஸ்எஸ், உண்டா இல்லையா? இந்த கேள்விக்கு ஏதாவது பதில் இருக்கா? உண்மையை சொல்கிறாங்க, உங்களுக்கு பிடிக்க மாட்டேது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறதே இன்னைக்கு வெளியில் பலராலும் பலவிதமாக விமர்சிக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த இந்திய நாட்டில் ஏதாவது பங்களிப்பா இல்லை ஏதாவது அவங்க நிறையா நல்ல காரியம் ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம். அதாவது பேசணுன்ட்டு இருந்தால் நிறையா பேசலாம். மற்றபடி இந்த ஆஸ்திரியா பிரதமர் இன்னைக்கு மேடையிலே வைத்து மோடி அவர்களுக்கு ஒரு சரியான ஷாக் கொடுத்துருக்காரு. இப்போ இந்த வீடியோ வைரல் ஆகிட்டுருந்தோன்னா இந்த வீடியோவை தடை பண்ணுறதுக்கான முயற்சி எடுப்பாங்க. இப்போ இந்த வீடியோலாம் சமூக ஊடகங்களில் பிஜேபி அளவுக்கு பகிர மாட்டாங்க. ஏன்னா அந்த வீடியோவில் பேச்சு வருது இல்லை. ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அதே மாதிரி தான் நாகாலாந்து நினைக்கிறோம். நாகாலாந்தில் வந்து மோடி அவர்கள் நா நாகாலாந்தா இப்போ நடந்துச்ச அஸ்ஸாமோ நாகாலாந்துலையோ மேடையில் வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் மோடி போகிறாரு, கூட்டணி கட்சி மோடி வர வேணான்ட்டார், நீங்கள் பிரச்சாரத்துக்கு வர வேணான்னு ஜெயிச்சிட்டாரு. மோடி போகிறாரு, அங்கே போய் அல்லோலையா அல்லோலையான்னு அவங்க பாட்டு போடுறாங்க. மோடி அமைதியாக உட்கார வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. ஏன்னா உங்களுக்குலாம் அது பிடிக்காது. ம மறுபடியும் சொல்கிறோம், இது மதச்சார்பற்ற நாடு, மறைந்த தலைவர்களை களங்கப்படுத்துவது. இப்போ இன்றைக்கி இன்றைக்கி சாதாரண மக்கள் பார்க்குறாங்கல்ல, ஏன் சாதாரண மக்கள் கவனிக்கிறாங்கன்னா இந்த விஷயத்தை முன்னெடுத்தது நீங்கள் தான். மோடி என்ன பண்ணிட்டாரு பாருங்க, மோடி ரஷ்யா போயிட்டாரு, ஆஸ்திரியா போய் பெரிய சாதனை படைச்சிட்டாருங்கும் போது இன்றைக்கி இளைய தலைமுறை சரி பிரதமர் ஆஸ்திரியா போகிறார் என்ன விஷயம்னு தேடுவாங்க. அப்போ இந்த விஷயம் வருது, என்ன, ஆஸ்திரியா நாட்டுக்கு மோடி போயிருக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய பிரதம அதிபர் இந்த மாதிரி எங்கள் எங்கள் நாட்டை வந்து இந்த அளவுக்கு நல்லா இருக்கிறதுக்கு காரணம் ஐயா நேரு தாங்கும் போது யோசிப்பாங்களே இளைய தலைமுறை, என்னங்க நேரு அவர்களுடைய வெளியுறவு கொள்கை மோசம், நேரு ஒரு சரியில்லை அப்படின்னு இவர் சொல்லிட்டு இருந்தார், நேரு உயர்த்தி பேசுகிறாருன்னு கேட்பாங்களா இல்லையா? இந்த விவரங்கள் பிஜேபிக்கு மறுபடியும் ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்குது. மறுபடியும் பிஜேபியுடைய சாயம் வெளுத்து விட்டது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.